கர்நாடக முதலமைச்சராக siddharamaiah நாளை பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அவரது ஆதரவாளர்கள் பெங்களூருவில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கள தகவல்களை செய்தியாளர் நந்தகுமாரிடம் கேட்கலாம். நந்தகுமார், கள நிலவரம் என்ன?
சிவரஞ்சனி, தொடர்ச்சியாக இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது கர்நாடகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கான விடை. தற்போது கிட்டத்தட்ட siddharamaiah தான் அடுத்த முதலமைச்சர் என்று இறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நாளை அவர் கர்நாடகத்தின் புதிய முதலமைச்சராக பதவி ஏற்பார் என்றும் கூட கூறப்படுகிறது. இந்நிலையில் பெங்களூரில் இருக்கக்கூடிய siddharamaiah வீட்டின் முன்பு அவரது ஆதரவாளர்கள் காலை முதல் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இங்கு அவரது இல்லத்தின் முன்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது உருவப்படத்திற்கு பாலாபிஷேகம் செய்து தொண்டர்கள் தங்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ச்சியாக siddharamaiah வாழ்க என்ற முழக்கங்களையும் எழுப்பி வரக்கூடிய சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. தொண்டர்களின் உற்சாக மனநிலையை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். ಸರ್, ಈಗ ನೆಕ್ಸ್ಟ್ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ siddharamaiah ಅಂತ ಹೇಳಿಕೆ ಬರ್ತಾ ಇದೆ, ಹೇಗ್ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ನೀವು ಇದನ್ನ?
ನೀವು ನಿಮ್ಮ ದೃಷ್ಟಿ ಮಾಧ್ಯಮ ಮುಖಾಂತರ ನೋಡ್ತಾ ಇದೀವಿ. siddharamaiah ಸಾಹೇಬರು ಸಿಎಂ ಅಂತ ಅನೌನ್ಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ನಾವು ವರುಣಾ ಕ್ಷೇತ್ರದವರು, ಸಿಎಂ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ siddharamaiah ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಆಗ್ತಾರೆ ಅಂತ ನಮಗೆ ನಂಬಿಕೆ ಇದೆ. 5 ವರ್ಷ ಪೂರ್ಣಾವಧಿ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಆಗಿರ್ತಾರೆ.
நிச்சயமாக siddharamaiah போட்டியிட்ட வருணா தொகுதியிலிருந்து தொடர்ச்சியாக தொண்டர்கள் இங்கு வந்து அவர்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். தொடர்ச்சியாக 5 ஆண்டுகளும் siddharamaiah தான் முதலமைச்சராக இருப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தற்போது அவர் நாளை நிச்சயமாக முதலமைச்சராக பதவி ஏற்பார் என்ற நம்பிக்கையோடு இங்கு நாங்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் என்று அவர்கள் கொண்டாட்டத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நந்தா.